ஹாய், ஃப்ரைடே என்ன லன்ச் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ தக்காளி வச்சுட்டு நான் தக்காளி ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருந்தது. தக்காளி புளி எல்லாம் போட்டு நம்ம நல்லா வேக வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து ரெடி பண்ணுறதுங்க. ஒரு ஒன் மந்த் ஆகிற ஒன் மந்த் ஆனாலும் கெடாது. நம்ம கைப்படாமல் ஸ்பூனில் யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா இடியாப்பம் போகிறப்ப என் பையன் கேட்டுட்டு போயிருந்தான், அம்மா இடியாப்பம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் இடியாப்பம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. நூல் நூலாக நல்லாவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு தேங்காய் பாலும் ரெடி பண்ணி எடுத்து நான் வச்சுட்டேன். மதியம் லஞ்சுக்கு என்ன கொடுத்து விட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு தான். தக்காளி தொக்கு ரெடி பண்ணி ஒயிட் ரைஸ் போட்டு கிளறி நான் கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் விநாயகருக்கு பிடிச்ச பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணினேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. சூப்பராக இருந்தது பால் கொட்டுக்க கொழுக்கட்டை. எனக்கே அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஸோ பசங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி அதையும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது தயிர் போடுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சொசைட்டிலேருந்து மாட்டுப்பால் வாங்கிட்டு வந்திருந்தோம். எருமைப்பாலில் தயிர் போட்டால் இன்னுமே கெட்டியாக இருக்கும் தயிர். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி மோதகம், கொழுக்கட்டை சொல்லுவாங்கள்ல, அது சூப்பராக இருக்கும். உள்ளே பூர்ணெல்லாம் எதுவுமே ஸ்டஃப் பண்ணாமல் நம்ம செய்கிற கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோ வேணும்னா உங்களுக்கு.